அமித்ஷா அவர்கள் இந்திய நாட்டிற்கு சட்டத்தை ஏற்றுக் கொடுத்த சட்ட மாமேதை Dr.அம்பேத்கர் அவருடைய புகழை இழிவுபடுத்துகிற வகையில் அவரை கடவுளுக்கும் அவருக்கும் வேறுபாடை சொல்லி இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷாவை கண்டித்து தமிழ்நாட்டுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழக முதல்வர், தமிழக பூராவும் கழகத்தோழருக்கு ஆணையிட்டு அனைத்து ஊர்களிலும் அவரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடைபெற வேண்டும் என்ற உத்தரவின் பேரில் மாநகராட்சியில் நம்முடைய மரியாதைக்குரிய மாநகர செயலாளர் தம்பி தமிழ் அவர்கள் இந்த ஏற்பாட்டில் அவர் வரவேற்றிருக்கிற இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் ராமலிங்கம் வருகை என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய அமைச்சரவையில் எவ்வளோ ஜாம்பவான் இருந்தார்கள், யாரும் சட்டத்துறை ஏற்கவில்லை, சட்டத்தை ஏற்பதற்கு யாரும் முன்வரவில்லை. ஆனால் நம்முடைய அம்பேத்கர் அவரிடம் சட்டத்தை ஏற்க சொல்லி சொல்லவில்லை, சட்டத்தை புகுத்தினார்கள் அவரிடம், இதை நீங்கள் செய்து கொடுங்கள் என்று. அப்படி கட்டாயப்படுத்திய பிறகுதான் ரெண்டு வருடம் பதினோரு மாதம் பதினோரு நாள் இதிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு இந்த இந்திய சட்டத்தை அமுல்படுத்தியிருக்கிறார் நம்முடைய Dr.அம்பேத்கர் அவர்கள். அவர் நல்ல பட்டம் படித்தவர், பல நாடுகளில் படித்தவர், படித்ததினாலேயே எட்டு டாக்டர் பட்டம் பெற்றவர். உலக நாடுகள் எல்லாம் அதற்கு பதினெட்டு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கிற Dr.அம்பேத்கர் அவர்கள். இந்திய நாட்டில் யாராவது இருக்கிறாங்களா? Dr.அம்பேத்கர் மாதிரி இன்றைக்கு படித்தவர்கள், பண்பாளர்கள், பரிவுள்ளவர்கள், ஒரு சமூகத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் யாராவது இருக்கிறார்களா? இல்லை. அப்படியாப்பட்ட அம்பேத்கர் அவர்களை இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தியிருக்கிற அமித்ஷா அவர்களை நாம் இங்கே கோஷ நாம் போடுகிற கோஷத்தை அனைவரும் கூற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம். திமுகவின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அம்பேத்கரை, அம்பேத்கரை இழிவு செய்த, இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அம்பேத்கரை, அம்பேத்கரை இழிவு செய்த, இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.